எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கு வந்து நேற்று முந்த நாள் வந்து வெளிவந்த ஒரு சில உண்மைக்கு புறனான செய்திகள் தொடர்பாக விளக்கம் கொடுத்ததுக்கு பிறகு எங்களுடைய ஊடக நண்பர்களுக்கு வந்து கேள்விகள் கேட்பதற்காகவும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை முற்று முழுதாக தீர்த்து வைக்கிற நோக்கத்தோடும் நடத்துகின்ற ஒரு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு. என்ன விடயம் என்றால் உங்களுக்கு தெரியும், அண்மை காலமாக வந்து சுவிஸ் அரசாங்கத்திலே, குறிப்பாக வந்து சுவிஸ் எம்பசியின் ஏற்பாட்டிலே வந்து ஒரு சந்திப்பு ஒன்று தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெறுவதற்கும் ஒரு சில முயற்சிகள் மேற்கொண்டதாக ஊடகங்களில் வந்து வெளிவந்தன. அந்த ஊடகத்தில் நான் நினைக்கிறேன் முதல் தடவையாக வந்து வெளிவந்தது வீரகேசரி பத்திரிகையில். அதுக்கு பிற்பாடு வந்து ஒரு சில ஊடகங்கள் ஊடாக உண்மைக்கு முரணான கருத்துகள் வெளிவந்திருக்கு. அந்த அடிப்படையில் தான் நான் உண்மைகளை வந்து வெளிப்படுத்துகின்ற நோக்கத்தோடு வந்து இந்த பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்துகிறேன். அதில் பிரதானமாக வந்து முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு வந்து தமிழ் தேசிய பேரவை உடைய அழைப்பின் பெயரிலே 15ஆம் தேதி வரப்போகின்ற ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் தேதி பிப்ரவரி 15ஆம் தேதி சிவில் சமூக அமைப்புகள் வடகிழக்கை மையப்படுத்துகிற சிவில் சமூக அமைப்புகளையும் அதே போன்று பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கின்ற அரசியல் கட்சிகள், அதாவது தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய நாங்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழரசு கட்சியும் அழைப்பு விடுத்து இந்த இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக ஒரு புதிய அரசியலமைப்பு தயாரிக்கிறது சம்பந்தமாக ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டபடியினால் சுவிஸ் அரசாங்கத்தாலே ஏற்கனவே ஒழுங்கு செய்யப்பட்ட 19ஆம் தேதிக்கு பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதிக்கு ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு முயற்சி பிரதானமாக வந்து தமிழ் தேசிய பேரவைக்கும் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலே நடைபெற இருந்த அந்த முயற்சி சுவிஸ் அரசாங்கத்திற்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி அவர்கள் அந்த முயற்சியை கைவிட்டதாக செய்திகள் பரப்பப்பட்டது. இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து, முற்றிலும் தவறான செய்தி. நான் இன்றைக்கு சுவிஸ் எம்பசியோட எடுத்து நேரடியாகவே வந்து அவர்களிடம் கேட்டேன், 19ஆம் தேதி சம்பந்தமான கூட்டம் கைவிடப்பட்டிருக்கின்றதா?
நேரடியாக அதனை கேட்டேன். 19ஆம் தேதி சம்பந்தமான கூட்டம் கைவிடப்பட்டிருக்கின்றதா?
அது கைவிடப்பட்டிருக்கின்றதாக இருந்தால் வந்து ஊடகங்களிலே வந்திருக்கின்ற மாதிரி, தமிழ் ஊடகங்களிலே வந்து பரப்பப்பட்ட மாதிரி தமிழ் தேசிய பேரவை 15ஆம் தேதி நடத்த இருக்கின்ற கூட்டம் காரணமாக
கைவிடப்பட்டிருக்கின்றதா இருந்தால் ஊடகங்களிலே தமிழ் ஊடகங்களிலே பரப்பப்பட்டது. பேரவை 15ஆம் தேதி நடத்த இருக்கின்ற கூட்டம் காரணமாக
சுவிஸ் எம்பசி அதிருப்தி அடைந்து அதால வந்து கைவிடப்பட்டதா என்ற கேள்வி எழுப்பப்பட்ட இடத்துல வந்து அவர்கள் அதை முற்று முழுதாக மறுத்தவை.
சுவிஸ் காரணமாக அதிருப்தி அடைந்து அதனால் கைவிடப்பட்டதா என்று கேட்டபோது அதை அவர்கள் முற்றுமுழுதாக மறுத்தார்கள்.
தாங்கள் வந்து அந்த முயற்சியை கைவிடவில்லை, மாறாக வந்து அந்த செய்தி முதல் தடவையாக வீரகேசரி பத்திரிகையில வெளிவந்த உடனே தங்களுக்கு அந்த ரகசியத்தன்மை
தாங்கள் அந்த முயற்சியை கைவிடவில்லை, மாறாக முதல் தடவையாக வீரகேசரி பத்திரிகையில் வெளிவந்த உடனே தங்களுக்கு ரகசியத்தன்மை இல்லாமல் போய்விட்டது என்ற காரணம் சில வேளை
இல்லாமல் போய்விட்டது என்ற காரணம் சில வேளையிலே வந்து உங்களுக்கு, அதாவது தமிழ் தேசிய பேரவைக்கு, தமிழரசு கட்சிக்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு சில வேளையிலே அது ஒரு பிரச்சனையாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் தங்களுக்கு எழுந்ததே தவிர தங்களுக்கு வந்து
தமிழ் தேசிய பேரவைக்கு, தமிழ் கட்சிக்கு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு சில வேளை அது பிரச்சனையாக இருக்குமோ என்ற ஒரு சந்தேகம் எழுந்ததே தவிர தங்களுக்கு
அந்த செய்தி வெளிவந்ததும் பெரிய பிரச்சனை கிடையாது.
செய்தி வெளிவந்தது பிரச்சனை கிடையாது.
அந்த செய்தி வெளிவருவதின் ஊடாக அதில் கலந்து கொண்டு இருக்கக்கூடிய தரப்புகளுக்கு சில வழியில வந்து பிரச்சனைகள், அதால பிரச்சனைகள் வந்திருக்குமோ என்றதுதான் தங்களுக்கு இருந்த ஒரே ஒரு சிந்தனையை தவிர வேற எந்த ஒரு பிரச்சனையும் தங்களுக்கு இருக்கவில்லை என்றதும்.
அந்த செய்தி வெளிவருவதூடாக அதில் கலந்து கொண்ட தரப்புகளுக்கு பிரச்சனைகள் அந்த ஒரே ஒரு சிந்தனையை தவிர வேறு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கவில்லை.
ஆனால் அந்த 19ஆம் தேதிக்குரிய முயற்சிகள் இப்போதைக்கு வந்து தாங்கள் ஆங்கிலத்திலே சொன்ன வார்த்தை வந்து ஒன் ஹோல்ட், அதாவது அதை உறுதிப்படுத்த முடியாத இடத்துல வந்து இப்போதைக்கு இருக்கிறதுக்கான காரணம் இதிலே இந்த 19ஆம் தேதி சந்திப்பை கேட்டதே தமிழரசு கட்சி.
அந்த 19ஆம் தேதிக்குரிய முயற்சிகள் தற்போது உறுதிப்படுத்த முடியாத இடத்தில் இருக்கிறதுக்கான காரணம் 19ஆம் தேதி இருந்த தமிழ் கட்சி.
அந்த 19ஆம் தேதிக்கு சந்திப்பு வேணும் என்று கேட்டதே, எங்களோட வந்து கேட்க சொல்லி கேட்டதே வந்து தமிழரசு கட்சி, நான் இல்லை. அதுவும் இன்னும் ஒரு தவறான செய்தி பரப்பப்பட்டது வந்து ஏதோ நான் தான் சுவிஸ் அரசாங்கத்துக்கு கேட்டு இந்த முயற்சியை வந்து மேற்கொண்டதாக, அதுவும் ஒரு அப்பட்டமான தவறான ஒரு கருத்து.
நான் சுவிஸ் அரசாங்கத்துக்கு கேட்டு முயற்சியை மேற்கொண்டதாக ஒரு செய்தி அது தவறான கருத்து.
தமிழரசு கட்சியுடைய குறிப்பாக சொன்னால் வந்து சுமந்திரன் தான் சுவிஸ் எம்பசிக்கு வந்து கேட்டிருந்ததை வந்து இந்த சந்திப்பை ஏற்படுத்த சொல்லி, சரிதானே?
கட்சியினுடைய சுமந்திரன் தான் சுவிஸ் கேட்டிருந்த சந்திப்பு ஏற்படுத்தி
அப்ப அதே தரப்பு வந்து தங்களிடம் வந்து 19ஆம் தேதிக்கு வந்து இனி சந்திக்க தங்களுக்கு வந்து பிரச்சனையா இருக்கு ஏனென்றால் 15ஆம் தேதிக்கு வந்து தமிழ் தேசிய பேரவை, குறிப்பாக நான்
அதே தரப்பு 19ஆம் தேதிக்கு பிரச்சனையாக இருக்கிறது. 15ஆம் தேதி தமிழ் தேசிய பேரவை,
ஒரு இதே விடயம் சம்பந்தமாக ஒரு கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருக்கிறதாகவும் தங்களுக்கும் அந்த அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதாக காரணமாக வந்து ரெண்டு கூட்டங்கள் அவசியம் இல்லை, மற்றது தங்களுக்கு வந்து இது சம்பந்தமாக ஒரு குழப்பமாகவும் இருக்கின்றபடினால் தங்களுக்கு 19ஆம் தேதியிலே கலந்து கொள்வது சம்பந்தமாக தங்களுக்கு உறுதிப்படுத்த முடியாது என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்கள்.
இதே விடயம் சம்பந்தமாக ஒரு கூட்டம் ஒன்றை ஒழுங்கு செய்திருப்பதாகவும் தங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும் காரணமாக கூட்டங்கள் அவசியமில்லை, சம்பந்தமாக குழப்பமாக இருப்பதால் 19ஆம் தேதி கலந்து கொள்வது உறுதிப்படுத்த முடியாது என்ற சொல்லியிருந்தார்கள்.
இதுதான் உண்மை,
இதுவே உண்மை.
இதுதான் உண்மை. அப்படிதான் சொல்ற. அப்ப இந்த ஊடகங்களிலே வந்து இந்த கருத்து தெரிய வந்து ஒரு கருத்து சொல்லப்பட்டிருந்தா வந்து ஆக குறைஞ்சது வந்து எங்களிடமும் கூட எங்களைத்தான் நீங்கள் குற்றச்சாட்டு, எங்களோட தொடர்பு எடுத்து நீங்கள் இந்த கருத்தை கேட்டிருக்கலாம், அல்லது ஆக குறைஞ்ச வந்து சுவிஸ் எம்பசிக்கு நேரடியாக வந்து தொடர்படுத்து நீங்கள் இந்த கருத்துக்களை கேட்டிருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் வந்து முற்று முழுதாக உண்மைக்கு முரணான செய்திகளை வந்து அப்படி போட்டது வந்து எங்களுக்கு சரியான ஒரு கவலையை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயம்.
இல்லாமல் முரணான செய்திகளை ஏற்படுத்தும்.
உண்மையிலே சுமந்திரனுக்கு வந்து உதுக்குடலாக வந்து ஒரு சில ஊடகங்கள் என்ற பெயரில் வந்து ஒரு சில இதுகள் வந்து இருக்கலாம். அவர்கள் வெளியிட்டாலும் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து எத்தனையோ தசாப்தங்களாக வந்து இயங்கிக் கொண்டு வருகின்ற ஊடகங்களும் கூட அவ்வகையான வந்து கருத்துக்களை தவறான உண்மைக்கு முரணான எங்கள் தொடர்பாக கருத்துக்களை வந்து வெளியிட்டது வந்து எங்களுக்கு சரியான ஒரு ஏமாற்றமாக இருக்கு.
அவர்கள் வெளியிட்ட உத்தியோகபூர்வமாக இயங்கிக் கூட அவ்வகையான தவறான மாற்றம்.
நான் இன்னும் ஒன்றை சொல்லுவோம், நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஊடகங்கள் உட்பட ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து வடகிழக்கை சார்ந்த ஊடகவியலாளர்கள் உட்பட ஊடக ஆசிரியர் உட்பட நாங்கள் தொடர்ச்சியாக வந்து உங்களோட ஒரு வெளிப்படைத்தன்மையை ஏற்படுத்துறதுக்கு வந்து நாங்கள் சந்திப்புகளை செய்து கொண்டு வருகிறோம்.
ஊடகங்கள் உட்பட கூடிய
அந்த சந்திப்புகளுடைய நோக்கங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து இந்த அரசியலமைப்புன்றது வந்து ஒரு மிகவும் சவாலுக்குரிய ஒரு விஷயம். இரண்டால் இந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு கொண்டு வந்து இன்றைக்கு நிறைவேற்றுவதற்கு வந்து அனுரகுமார திசாநாயக்க ஒரு ஆணையை பெற்றதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலேயும் வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்ற போவதாகத்தான் குறிப்பிட்டும் இருக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே வந்து அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தமிழருடைய அனுமதியோடு நிறைவேற்றினால் எங்களுடைய உரிமைகள் முற்றுமுழுதாக நாங்களாகவே வந்து கைவிடுற ஒரு நிலைமை ஏற்படும். ஆகவே நாங்கள் ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்தி தமிழ் கட்சிகளுக்கு இடையிலேயும் சிவில் சமூகத்திலும் ஊடகவியலாளர்களும் வந்து சிவில் சமூகமாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம், அதனுடைய முக்கியமான அங்கமாக கருதுகின்றோம். அவை அனைத்து தரப்புகளும் வந்து ஒரு பொது புள்ளியிலே சந்திக்கக்கூடிய வகையிலே நாங்கள் இந்த அரசியலமைப்பு விஷயத்தை கையாள வேண்டும் என்றதை வந்து 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச கையோடைய வந்து சொல்லிக் கொண்டு வருகின்ற ஒரு விஷயம். அதை நாங்கள் தொடர்ந்து ஊடகங்களோட வந்து நாங்கள் இந்த விஷயங்களை கதைச்சதை போன்று நாங்கள் சிவில் சமூக அமைப்புகளோடையும் செயற்பாட்டாளர்களோடையும் தொடர்ச்சியாக நாங்கள் கதைச்சு கொண்டு வருகிறோம். அதே போன்று உங்களுக்கு தெரியும், 2024 தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து தமிழரசு கட்சியோடையும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் வந்து பேச்சுவார்த்தைக்கும் வந்து ஒரு பொது புள்ளிக்கு ஒரு பொது நிலைப்பாட்டை சந்திக்கிறதுக்கு வந்து நாங்கள் அந்த முயற்சியை நாங்கள் தான் மேற்கொண்டு, நாங்களாக தான் விரும்பி அதை மேற்கொண்டு நாங்கள். ஆனால் அதுக்கு நாங்கள் தலைமை வகிக்கிறதோ நாங்கள் தான் அதுக்கு தலைவர்களாக வந்து வரணும் என்ற நோக்கம் எங்களுக்கு இருக்கே இல்லை என்றதை வந்து நாங்கள் தெளிவுபடுத்துகிறோம். தமிழரசு கட்சி வந்து தாராளமாக வந்து அந்த பொறுப்பை வேணுமெண்டா 8 பாராளுமன்ற உறுப்பினர் கொண்ட கட்சி என்ற வகையில வந்து அதை நாங்கள் சந்தித்து நாங்கள் அந்த ஏற்பாடுகள் எப்படி நாங்கள் இதை முன்னும் கொண்டு போவோம் போறோம் அந்த விஷயம் உறுதிப்படுத்தப்படுற இடத்துல வந்து அவர்கள் வேணுமென்றால் வந்து அதை ஏற்பாடுகளாக வந்து முன்வரலாம். அது எங்களுக்கு ஒரு சிக்கலும் இல்லை. இதெல்லாம் நாங்கள் ஊடக மட்டத்தில் வந்து வெளிப்படைத்தன்மையை பேணுறதுக்காக வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்ப അതിന്റെ முயற்சி இன்றைக்கு வந்து நாங்கள் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடைய வந்து உள்ளூராட்சி தேர்தல் முடிஞ்ச கையோட வந்து அவர்கள் வந்து எங்களோட வந்து ஒரு ஒப்பந்தம் என்னடா ஒரு சில ஆசனங்கள் வந்து அவர்கள் விரும்பினார், ஒரு சில பதவிகள் வந்து விரும்புகிற இடத்துல வந்து எங்களோட வந்து பேச்சுவார்த்தை நடத்த பங்குன்றதுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்து நாங்கள் கொள்கை ரீதியான ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்தால் மட்டும்தான் நாங்கள் அதை செய்வோம் என்று சொல்லி அவர்களோட ஒரு ஒப்பந்தம் கூட வந்து நாங்கள் கைச்சாத்திட்டோம். அது எங்களை பொறுத்தவரை அரசியலமைப்பை மையப்படுத்திதான் எங்களுடைய அனைத்து அரசியல் நகர்வுகளும் 2024ஆம் ஆண்டுல இருந்து தொடர்ச்சியாக வந்து முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதுண்ட இன்னொரு தொடர்ச்சியாக வந்து தமிழரசு கட்சி வந்து இதை மறுத்து எங்களோட இந்த விஷயங்கள் சம்பந்தமாக பேசுறதுக்கு மறுத்த இடத்திலே ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு அவர்கள் உத்தியோகபூர்வமாக வந்து அதை மறுக்கிறார். இது தேவையில்லை என்று சொல்றார்கள். சுமந்திரன் செயலாளராக நியமிக்கப்பட்ட உடனே வந்து அவர் அதை முறிக்கிறார் இந்த பேச்சுவார்த்தை. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெற்றதுக்கு பிறகு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோட ஒப்பந்தம் செய்ததற்கு பிறகு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வந்து பதவிகளை பெற்றதுக்கு பிறகு வந்து 13ஆம் திருத்தப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை முற்றுமுழுதாக மீறி உதாசீனம் செய்கிற வகையில வந்து தோத்து போன ஒரு 13ஆம் திருத்தத்தை பற்றி கதைக்க வலிக்கிட வந்து அவர்களும் வந்து அவங்களிடம் இருந்த விலகி சென்ற இடத்துல இன்றைக்கு தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையில வந்து ஒரு இணக்கப்பாட்டு ஏற்பட்டிருக்கின்ற நிபந்தனை இல்லாத அரசியல் நிபந்தனை ஒன்றும் இல்லை. என்ன இணக்கப்பாட்டு என்ன தெரியும், ஆனா வந்து ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம். சரியா, ஒன்றா இருக்கிற இடத்துல நாங்கள் தொடர்ந்து வந்து 2024ஆம் ஆண்டுல இருந்து வலியுறுத்தி வருகின்ற விஷயத்தை வந்து நாங்கள் சிவில் சமூகத்தோடு சேர்ந்து வந்து நாங்கள் அதை முன்கொண்டு போறதுக்கு வந்து நாங்கள் அந்த முயற்சியை தொடர்ந்து முன்னெடுத்தோம். அதனுடைய விளைவாக வந்து நாங்கள் இதை இனியும் பிற்போடக்கூடாதுன்றதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னமே வந்து நாங்களும் சிவில் சமூகத்துக்கு இடையில வந்து நடைபெற்ற அந்த அந்த பேச்சுவார்த்தையில வந்து நாங்கள் முடிவெடுத்து போட்டு வந்து இந்த பிப்ரவரி மாதம் ஆரம்ப பகுதி எல்லாத்தையும் வந்து ரெண்டாம் கிழமைக்குள்ள வந்து நாங்கள் இந்த கூட்டத்தை முன்வைக்க வேணும் கொள்கை அளவில் வந்து நாங்கள் இணங்கியிருந்தோம். இறுதியில வந்து சிவில் சமூகம் சொல்லித்தான் 14ஆம் தேதி இல்லாட்டி 15ஆம் தேதி வந்து நாங்கள் இந்த கூட்டத்தை வந்து வைப்போம் என்று முடிவெடுத்திருந்தோம். அந்த நிலையிலே இந்த சிவில் சமூகம் என்றால் உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியை ஆதரிக்கிற அமைப்புகள் இருக்கு, இல்லாட்டி நபர்கள் அந்த சிவில் சமூக மட்டத்தில் வந்து இருக்கு. அதே போன்று வந்து ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை ஆதரிக்க கூடிய தரப்புகளும் வந்து இருக்கலாம் அது. ஆகவே நாங்கள் அவர்களோட வந்து வெளிப்படைத்தன்மையாக வந்து டேட் எப்ப இந்த வைக்க வேணும் என்ற விஷயங்களை வந்து பேசி நாங்கள் 14ஆம் தேதி 15ஆம் தேதி என்ற விஷயம் ஆராயப்பட்டு கொண்டிருந்த ஒரு சூழல்ல தான் திடீரென்று வந்து எங்களுக்கு சுவிஸ் எம்பசி வந்து எங்களுக்கு சொல்லுது வந்து இப்படி சுமந்திரன் பேசி போட்டு ஒரு சந்திப்பு ஒன்றை ஏற்படுத்துறதுக்கு வந்து அவர்கள் விரும்புகிறார்கள், வந்து நீங்கள் இணங்குறீங்களோ என்று கேட்டுக்கொண்டு. சரி, அப்ப அந்த பின்னணி நாங்கள் 14ஆம் தேதி 15ஆம் தேதி வந்து நாங்கள் இந்த அரசியலமைப்பு சம்பந்தமாக வந்து ஒரு பொது அரங்கிலே நாங்கள் இந்த விஷயத்தை வந்து ஆராய தொடங்க வேணும் என்று நாங்கள் தீர்மானிச்சிருக்க, தமிழரசு கட்சியின் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் வந்து எங்களோட சுவிஸ் அரசாங்கத்துடைய ஏற்பாட்டில் வந்து சந்திக்கிறதுக்கு இணங்கி இருக்கிற இடத்துல நாங்கள் அவர்களை விட்டு போட்டு அந்த நிகழ்வை செய்திருக்கலாமா? நாங்கள் 15ஆம் தேதி 14ஆம் தேதி செய்ய இருந்த நிகழ்வை அவர்கள் எங்களோட பேசுறதுக்கு இணக்கம் தெரிவிச்சிருக்கிற ஒரு நிலையில நாங்கள் அவர்களை கூப்பிடாமல் நாங்கள் அதை செய்திருக்கலாமா? அந்த வகையில தான் சிவில் சமூகத்தோட இணைந்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வாரம் வந்து நாங்கள் தமிழரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் வந்து நாங்கள் அழைப்புதலை வந்து விடுக்க போறோம். அவ்வளவுதான் சொல்றோம். இது வந்து 19ஆம் தேதி நடக்கிற சந்திப்புக்கு வந்து மாற்றீடாக வந்து செய்கிற ஒரு விஷயம் இல்லை. அது கட்டாயம் நடக்கலாம், அதுல ஒரு சிக்கலும் இல்லை. சரி, ஆனால் 15ஆம் தேதிக்கும் நாங்கள் அவர்களை கூப்பிடாமல் வந்து அதை செய்தால் நாங்கள் 19ஆம் தேதிக்கு போற இடத்துல வந்து அவர்கள் அதை எப்படி 15ஆம் தேதி கூட்டத்தை பார்க்கிறார்கள் என்றால் தங்களுடைய பேச்சுவார்த்தையை வந்து ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துறதுக்கு நாங்கள் திட்டவட்டமாக வந்து இவர்கள் எல்லாரையும் சேர்த்து எங்கடையாக வந்து கொண்டு வந்து அங்க ஒரு அவர்களை ஒரு லக்குக்கு கொண்டு வரதுக்காகத்தான் நாங்கள் கொண்டு வரோம் என்ற மாதிரியான குற்றச்சாட்டு வந்திருக்கு. ஆகவே எங்களோட பேசுறதுதான் இவ்வளவு காலம் அந்த பிரச்சனையா இருந்து இப்ப எங்களோட பேசுறதுக்கு தயார்னு சொல்லி இருக்கிற இடத்துல நாங்கள் அவர்களுக்கு வந்து பகிரங்கமா வந்து நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்க, இதுல கலந்து கொள்ள சொல்லி வந்து நாங்கள் கேட்கிறோம். மற்றது நாங்கள் இந்த அழைப்புதலை விட்டதுக்கு காரணம் வந்து சிவில் சமூகத்துல பரல் மட்டத்துல வந்து இருந்த கருத்து என்றால் அவர்களுக்கு இடையே சில வழியில வந்து ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. ஆகவே நீங்கள் ஒரு அரசியல் தரப்பை விட்டால் சிவில் சமூகத்துக்கு வந்து கலந்து கொள்றதுல வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகவே ஆனால் ஒரு சிவில் சமூக தரப்பு வந்து விட்டால் சில வழியில அவர்களோட ஒத்து போகாத ஒரு சிலர் வந்து அதில் கலந்து கொள்ள விரும்ப மாட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் எங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கொண்ட வந்து நீங்கள் வந்து ஒரு அரசியல் தரப்புன்ற வகையில வந்து உங்களுக்கும் சிவில் சமூக தரப்புகளுக்கும் இடையிலே மோதல் இல்லை.
சிவில் சமூக தரப்புகளுக்கு இடையிலே சிலருடைய வந்து பிரச்சனை இருக்கலாம். ஆக நீங்கள் விட்டுறீங்கன்னா எல்லாரும் வருவினம் அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அந்த அழைப்புதலை விட்டுனாங்க. சரி, அப்ப இதுல மிக தெளிவாக நாங்கள் சொல்றோம், எங்களை பொறுத்தவரையில வந்து 19ஆம் தேதி சந்திப்புக்கு வந்து நாங்கள் எந்த விதத்திலும் வந்து இடைஞ்சலாக இருக்கையில நாங்கள் பகிரங்கமாக குற்றச்சாட்டுகின்றோம்.
எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கவில்லை.
15ஆம் தேதியில வந்து நாங்கள் நடத்த போற இந்த சந்திப்பு உறுதிப்படுத்தப்படுற இடத்திலே தான் அவசரம் அவசரமாக வந்து இந்த சந்திப்பை எப்படி நிப்பாட்டுவதற்காக 19ஆம் தேதிக்கு வந்து நாங்கள் இவர்களை சந்திக்க தயார் என்று சொல்லப்பட்டது.
15ஆம் தேதி நடத்த போகின்ற இந்த சந்திப்பு உறுதிப்படுத்தப்பட்ட இடத்தில் அவசர அவசரமாக இந்த சந்திப்பை 19ஆம் தேதி சந்திப்பு தயார் என்று சொல்லப்பட்டது.
19ஆம் தேதி சந்திப்பு சொல்லப்பட்ட இடத்துல வந்து இவர்கள் எதிர்பார்க்காத விஷயம் என்னென்றால் நாங்கள் அவர்களுக்கு இந்த அழைப்புதலை கொடுப்போம்.
19ஆம் தேதி சந்திப்பு அவர்களுக்கு அழைப்பு
அவ்வளவு சொல்றேன். நாங்கள் அந்த அழைப்புதலை கொடுத்த உடனே திட்டமிட்டு வந்து அதை குழப்புற 19ஆம் தேதியிலே குழப்புற ஒரு நோக்கத்தோடும் 15ஆம் தேதிக்கும் வந்து சிவில் சமூகத்தை வந்து குழப்பி போட்டு இது நாங்கள் தேவையில்லாமல் குழப்புற ஒரு விஷயத்துக்கு போய் கலந்து கொள்ளக்கூடாத ஒரு பொய்யான கருத்துக்களை வந்து மக்கள் மட்டத்தில் பரப்புறதுக்கு வந்து செய்த ஒரு சதியாகத்தான் நாங்கள் இந்த தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகளை வந்து நாங்கள் பார்க்கிறோம்.
திட்டமிட்டு பொய்யான பரப்புவதற்கு சரியாக
எங்களை பொறுத்தவரையிலே வந்து உண்மையிலே வந்து 19ஆம் தேதி கூட்டம் நடைபெற முடியாதுன்னு நீங்கள் சொல்றீங்கன்னா, என்னடா 15ஆம் தேதி கூட்டம் இருக்க 19ஆம் தேதி தேவையான அடிப்படையில் தான் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் வந்து. ஆகவே எங்களுக்கு வந்து 19ஆம் தேதியிலே கூட்டத்தில் வந்து கலந்து கொள்றது சம்பந்தமாக எங்களுக்கு கேள்விகள் இருக்கு. அப்படின்னா 15ஆம் தேதி கூட்டத்துக்கு நீங்க வாங்க, 15ஆம் தேதிக்கு கூட்டத்துக்கு நீங்கள் வாங்க. உங்களுக்கு 19ஆம் தேதி தேவையில்லை, 15ஆம் தேதி நடக்கிறபடியா வந்து 19ஆம் தேதி தேவையில்லை என்றால் நீங்க 15ஆம் தேதி கூட்டத்துக்கு வாங்குவோம். அப்படி நீங்க வர தயார் இல்லை என்றால் வந்து இதுல வந்து உண்மையிலே நீங்கள் தான் இந்த 19ஆம் தேதி கூட்டத்தை கூட்டுறீங்க. இவ்வளவு காலம் நாங்க கேட்கிறோம், எங்களோட வந்து சந்திக்கிறதுக்கு வாங்க வாங்கன்னு நாங்க கேட்கிற இடத்துல வந்து எங்களோட நீங்க வராமல் வந்து நீங்கள் இந்த கூட்டத்தை வந்து 19ஆம் தேதி கூட்டுறாண்டால் அந்த கூட்டத்துக்கு நோக்கம் வந்து 15ஆம் தேதி கூட்டம் நடைபெறக்கூடாது. சிவில் சமூகத்தோடு ஒரு இணக்கப்பாடு, ஒரு பொதுவான ஒரு அரங்கில வந்து எல்லாரும் அரவணைக்க ஒரு நிலைப்பாடு வரக்கூடாது என்றதுக்காக குழப்பற நோக்கத்தோடு தான் இது நடக்கிற அந்த சந்தேகம் வந்து எங்களுக்கு வருது.
என்பது அந்த சந்தேகம் ஏற்பட்டது.
விளங்கி சொல்றோம். ஆகவே தயவு செய்து ஊடகங்களுக்கு நாங்கள் சொல்றோம், இன்றைக்கு தமிழருடைய தலைவிதி தீர்மானிக்கப்பட போகின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு ஒரு அரசாங்கம் வந்து தாங்கள் தீர்வண்ட பேர்ல கொண்டு வர போறதை வந்து ஒரு ஐக்கிய ராஜ்யம் என்று தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அறிவித்திருக்கிற ஒரு இடத்திலே அதே அரசாங்கம் வந்து தமிழ் மக்கள் தங்களுக்கு தான் நானே கொடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு ஒரு பொய்யை சொல்லிக்கொண்டு பரப்பிக்கொண்டு இருக்கிற ஒரு நிலையிலே இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு தமிழ் கட்சிகளோட வந்து உத்தியோகபூர்வமாக ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தைகள் வந்து தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்க்கிறதுக்கு வந்து நடத்தாமல் இருக்கிற ஒரு சூழல்ல அவர்களுக்கு 3-2 பெரும்பான்மை இருக்கிற இடத்துல வந்து அவர்களை வேற எந்த ஒரு தரப்போடையும் பேசாமலே வந்து அதை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற இடத்துல தமிழ் தேசிய நிலப்பாட்டுக்கு நேர்மையாக இருக்கிறவர்கள் அனைவரும் அணி திரண்டு ஒரு பலமான ஒரு நிலைப்பாட்டை எடுக்காமல் விட்டால் எங்களுடைய தலைவிதி நாங்களாகவே வந்து இந்த ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொண்டதாகத்தான் எழுதப்படும்.
சந்தேகம் ஏற்பட்டது. தமிழர் தலைவிதி தீர்மானிக்கப்பட்ட நிலையில் அரசாங்கம் தீர்வென்ற பேரில் கொண்டு வரப்போவது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அறிவித்த அதே அரசாங்கம் தமிழ் மக்கள் தங்களுக்கு தான் ஆணை கொடுத்திருக்கிறார்கள் பரப்பி வருகிறது. இதுவரை எந்த பாராளுமன்றத்தில் நிறைவேற்றக்கூடிய சூழல் தமிழ் தேசிய நிலைப்பாட்டுக்கு நேர்மையாக இருக்கிறவர்கள் அணிதிரண்டு நிலைப்பாட்டை எடுக்காவிட்டால்
ஆக இந்த சதியை முறியடிக்கிறதுக்கு வந்து அனைவரும் ஒன்றுபட வேணும், ஒன்றுபட வேணும்.
இந்த சதியை முறியடிப்பதற்கு அனைவரும்
அதுதான் எங்களுடைய நோக்கம். அதைத்தான் 2024 இருந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகிறோம்.
நோக்கம்.
அந்த நோக்கத்தை வந்து பிழைகாணலாம்னா பிழைகாண சொல்லுங்க.
வலியுறுத்தி வருகிறோம். அந்த நோக்கத்தை
யாரும் நாங்கள் இந்த பொது புள்ளியில நாங்கள் அனைவரும் சந்திக்கணும் என்று சொல்ற நோக்கத்துல வந்து தவறு இருக்கின்றால் வந்து நீங்கள் தாராளமாக சொல்லுங்க, தாராளமாக சொல்லுங்க, அது தவறு. ஆனால் நாங்கள் இந்த முயற்சியை எப்போ ஆரம்பித்திருக்கிற இடத்துல அதிலே இருந்து விலகி போனவர்கள் பேர்ந்து தாங்களாகவே வந்து ஒரு முயற்சியோட வேறொரு இடத்துல வந்து ஏற்படுத்துறதுக்கு ஒரு முயற்சியை செய்து போட்டு இந்த நாங்கள் தொடர்ந்தும் 2024 இருந்து தொடர்ந்தும் செய்து கொண்டு வருகிற ஒரு முயற்சியை வந்து நிப்பாட்ட சொல்லி எதிர்பார்க்கிற வந்து தவறு, தவறு.
நாங்கள் இந்த முயற்சியை ஆரம்பித்த இருந்து விலகி தாங்களாகவே ஒரு முயற்சியை வேறொரு இடத்தில் ஏற்படுத்துவதற்கு ஒரு முயற்சியை செய்து போட்டு நாங்கள் தொடர்ந்தும் செய்த முயற்சியை தவிர்த்து எதிர்பார்ப்பது
உங்களுக்கு வந்து தமிழ் தேசிய பேரவையோட வந்து நீங்கள் வந்து சுவிஸ் அரசாங்கத்துடைய ஏற்பாட்டில் வந்து சந்திக்கலாம் என்றால் வந்து நீங்கள் இதுல வந்து ஏன் சந்திக்கலாம்?
ஏற்பாட்டை சந்திக்கலாம்.
ஏன் நீங்கள் இங்க சந்திக்கலாம்? இதுல வந்து கலந்து கொள்ள போற ஆட்கள் ஏன்
கலந்து கொள்ள போகும் ஆட்கள்
வேற கலந்து கொள்ள போற தமிழர்,
தமிழர் கலந்து கொள்ள
எங்கட மக்கள். அப்ப என்ன பிரச்சனை, என்ன ரகசியம்? எங்கட மக்களுடைய எதிர்காலம் சம்பந்தமா கதைக்கிறதுக்கு என்ன ரகசியம் தேவை?
எதிர்கால ரகசியத்தை.
அப்ப தயவு செய்து இதை விளங்கிக் கொள்ளுங்க. குழப்புற தரப்பு யாருன்றதை விளங்கிக் கொள்ளுங்க. அதை சொல்லாமல் நீங்கள் வந்து இப்படி செய்தி போட்டது வந்து எங்களுக்கு சரியான மன வருத்தம். நான் உங்களிடம் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன், இனிமேலாவது இவ்வகையான ஒரு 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 இன்றைக்கு அந்த ஐக்கியராஜ அரசியலமைப்பை வந்து நிறைவேற்றத்துக்கு தமிழ் தரப்புல இருந்து, இந்த தேசிய தரப்பு என்று சொல்லக்கூடிய தமிழ் தேசிய தரப்பு என்று சொல்லக்கூடிய தரப்புல இருந்து அதை நிறைவேற்றத்துக்கு விரும்புறதுக்கு வந்து அதை தயாரிச்சதுல வந்து ஒரு சிலர் இருக்கிறாங்க. ஓமையோ தமிழ் தேசிய பேரவே இல்லாட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை தவிர மற்ற அனைத்து தரப்புல வந்து அன்றைக்கு ஒன்றாக இருந்தவை, ஒன்றாக இருந்துதான் அந்த ஐக்கியராஜ்ய அரசியலமைப்பு வந்து தயாரிச்சது. ஆகவே அது தவறு என்று சொல்லித்தான் நாங்கள் வந்து கடுமையாக வந்து 2017ஆம் ஆண்டுல இருந்து அதை அம்பலப்படுத்துறதுக்கு வேலை செய்தோம். அதை நாங்கள் அம்பலப்படுத்தி அது மிகவும் தவறான ஒரு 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 அரசியலமைப்பு, ஒரு அரசியலமைப்புக்கான யோசனைன்றதை வந்து மக்கள் மட்டத்தில் வந்து நாங்கள் எழுக தமிழர்கள் ஊடாக நாங்கள் நிரூபித்த இடத்தில்தான் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் 2020ஆம் ஆண்டு கோட்டாபய ராஜபக்ச என்ற யோசனை என்ன நிபுணர் குழு, புதிய அரசியலமைப்பு உருவாக்குறதுக்கான நிபுணர் குழு நியமித்த பொழுது அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பை வந்து அவர்கள் முன்மொழிக்க இல்லை. எனவே அதை தொடர்ந்து முன்மொழிக்கலாம். தமிழ் மக்கள் மட்டத்தில் வந்து அது நிராகரிக்கப்பட்ட ஒரு விஷயம்.
அவ்வளவு சொல்றேன். ஆகவே நாங்கள் அந்த அளவு தூரத்துக்கு நாங்கள் வேலை செய்து ஒரு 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 பொது புள்ளியில உண்மையிலே தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு ஒரு நகர்வு ஒன்றை நாங்கள் தயாரிக்கிறதுக்கு வந்து நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இடத்துல இந்த நேரத்துல வந்து இதை குழப்பறதுக்கு யாருக்கு தேவை இருக்கு? யாருக்கு உண்மையிலே அந்த தேவை இருக்கு? நாங்கள் ஆரம்பத்தில் இருந்தே உண்டு நான் ஒரு பொது நிலைப்பாடு எடுக்கணும்னு சொல்றேன். எங்களுக்கு அந்த தேவை இருக்கா? இல்லாட்டி அந்த ஏக்கிய ராஜ அனுரகுமார கொண்டு வர போற ஏக்கிய ராஜ அரசியலமைப்பை வந்து நிறைவேற்றத்துக்கு வந்து ஒரு புது யோசனை ஒன்று தமிழ் தரப்புல இருந்து வரக்கூடாது என்று விரும்புகிற தரப்புகள் தான் அந்த நோக்கம் இருக்குமா? கேட்கணும் அந்த கேள்வி. தயவு செய்து நான் திரும்பவும் சொல்றேன், பொறுப்போட சொல்றேன், இந்த 2029ஆம் ஆண்டுக்குள்ளே வந்து ஒரு புதிய அரசியலமைப்பு நிறைவேற்றப்படும். அந்த நிறைவேற்றப்படுகின்ற அரசியலமைப்பு தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை
2029ஆம் ஆண்டு புதிய புதிய அரசியலமைப்பு, அரசியலமைப்பு முற்றுமுழுதாக
முற்று முழுதாக கைவிடுறதுக்குரிய ஒரு அரசியலமைப்பாகத்தான் நாங்கள் கவனமாக இருக்காவிட்டால் வந்து இருக்கும்.
நிலை வரும்.
அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பாக தான் அது இருக்கும்.
நாங்கள்
நான் திரும்பவும் சொல்றேன், அந்த ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு தமிழர்களுடைய
தேசிய ஐக்கிய ராச்சிய அரசியலமைப்பு
ஆதரவோடு நிறைவேற்றதாக இருந்தால் அதுக்கு பிறகு தமிழ் மக்கள் எங்களுக்கு ஒரு இனப்பிரச்சனை இருக்கின்றதுக்கு உச்சரிக்கிறதுக்கு கூட சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளாது.
நிறைவேற்றப்பட்டால் அதற்கு பிறகு இனப்பிரச்சினை இருக்கின்றது உச்சரிப்பதற்கு சர்வதேச சமூகம் ஏற்றுக்கொள்ளாது.
அதை நான் தெளிவாக சொல்றேன். ஆக இந்த யதார்த்தத்தை விளங்கிக் கொண்டு, இந்த ஆபத்தை விளங்கிக் கொண்டு தயவு செய்து ஊடகங்கள் வந்து ஒரு பொறுப்போட நடந்து கொள்ள வேண்டும்.
விளங்கிக் கொண்டு தயவு செய்து ஊடகங்கள்.
நாங்கள் உங்கள்கிட்ட இருந்து எதையும் வந்து ரகசியமாக வந்து வச்சிருக்கவில்லை. எங்களுக்கு ரகசியங்கள் ஒன்றும் தேவையில்லை. நாங்கள் வெளிப்படைத்தன்மையாக வந்து நாங்கள் இயங்குறதை எங்களுடைய இந்த முயற்சியை ஏதோ தமிழ் தேசிய அரசியல் நிலைப்பாட்டை கைவிட்டதாக சமஷ்டி என்று சொல்றது வந்து தமிழ் தேசிய கோட்பாடை அபிலாஷைகளை சுயநிர்ணய உரிமையை கைவிட்டதாக வந்து ஒரு சிலர் வந்து வெளிநாட்டுல குற்றச்சாட்டுகிறாங்க. விளங்க சொல்றேன். அவர்களுடைய இங்கே இருக்கக்கூடிய முகவர்களையும் வந்து நாங்க வர சொன்னாங்க. இந்த அதே வேற மாட்டினாங்க, அதே வேற மாட்டினாங்க, அவர்களையும் கூப்பிட்டுறாங்க. இந்த 15ஆம் தேதி கூட்டத்துக்கு வர சொல்லி அதுல தெரியும் யார் யார் ஆக்கள், அவர்களையும் வர சொன்னாங்க. நீங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷையில பெருசா எல்லாம் கதைக்கிறீர்கள் வந்து உங்களை ஆதரிக்கிற வெளியில இருக்கிறார்கள், நீங்கள் வாங்க இங்க வந்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. உண்மையிலே தமிழ் தேசிய அரசியலுடைய அபிலாஷைகள் என்னன்றதை வந்து எங்களுக்கு விளங்கப்படுத்துவோம். உங்களோட கருத்துக்களை நாங்கள் உள்வாங்க வரமாட்டோம். என்ன அவைக்கும் வந்து உண்மையிலே தமிழ் தேசிய அரசியலை வந்து நாட்டை பிரிக்காமல் தமிழ் தேசிய அபிலாஷைகளை வந்து சுயநிர்ணய உரிமையை அனுபவிக்கக்கூடிய தமிழ் தேசம் அங்கீகரிக்கப்படுகின்ற அதனுடைய தனித்துவமான இறைமையின் அடிப்படையிலே உருவாக்கப்படுகின்ற ஒரு தீர்வை அவர்களும் விரும்பவில்லை. ஏன் விரும்பவில்லை? ஒற்றையாட்சி இருக்கிற 13ஆம் திருத்தத்தை தொடர்ந்து தக்க வைக்கிறது. இதுதான் உண்மை.
இதுதான் உண்மை. நாங்கள் இந்த சமஷ்டியை பற்றி வந்து இன்றைக்கு நேற்று கதைச்சோம். 2010ஆம் ஆண்டுல இருந்து வந்து நாங்கள் இந்த விஷயத்தை கூட்டமைப்புல இருந்து வெளியேறவும் வந்து நாங்கள் முன்வைத்த குற்றச்சாட்டு வந்து ஏக்கிய ராஜ்யக்குள்ள ஒற்றையாட்சிக்குள்ள இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை தான் இவர்கள் தீர்வாக வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் வெளியில வரோம். எங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை நீங்க பச்சை பச்சையா நாங்கள் சொல்லியிருக்கிறோம். தமிழ் மக்களுடைய தீர்வு எப்படியாக இருக்கணும். இன்றைக்கு நேற்று வந்து நாங்கள் இதை பற்றி கதைக்கிறோம். ஆனால் இன்றைக்கு தமிழ் மக்கள் வந்து கூட்டமைப்பும் இதுக்கு முதல் செயல்பட்டவர்கள், மக்கள் ஆணையை பெற்றவர்கள் வந்து தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகள் நேர்மையாக பயணிக்கவில்லை என்ற ஒரு முடிவுக்கு வருகின்ற இடத்துல மக்கள் எங்கட பக்கம் திரும்பி நாங்கள் உண்மையிலே வந்து தமிழ் மக்கள் விரும்புகிற ஒரு அரசியல் அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தீர்வை முன்வைக்கிறதை தடுக்கிறது, இந்த ஒற்றையாட்சியில் இருக்கக்கூடிய இந்த 13ஆம் திருத்தத்தை தொடர்ந்தும் தக்க வைக்கிறதுக்கு நடத்துகின்ற சதியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இதில் எல்லாம் நடந்து கொண்டிருக்க ஊடகங்கள் வந்து மக்களுக்கு இந்த உண்மையான கருத்துக்களை வந்து கொண்டு சேர்க்காமல் குழப்பற வகையில வந்து உண்மையில செய்திகள் பெறப்படுறாங்க. அது குறைஞ்ச வந்து சரி அந்த செய்தி உங்களுக்கு கிடைச்சிருந்தா வந்து உங்களிடம் வந்து கேட்டிருக்கலாம், உண்மையில இங்க என்ன நடந்தது. ஆனா அப்படி செய்யாமல் வந்து ஏதோ 15ஆம் தேதி நாங்கள் செய்த ஏதோ நேற்று 19ஆம் தேதிக்கு கூட்டம் நடக்க போகிறோம் தெரிஞ்ச உடனே வந்து நாங்கள் 15ஆம் தேதி அவசரப்பட்டா வந்து கூட்டத்தை போட்ட மாதிரி செய்தியை பரப்பு, அதுதான் குழப்பினு சொல்றது வந்து உண்மையில வந்து ஒரு மிக மோசமான ஒரு உங்களுக்கு கடும் வேதனை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கு. தயவு செய்து வந்து நீங்கள் அதை திருத்தவும், தயவு செய்து நீங்கள் அதை திருத்தவும். நன்றி.